நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆன்மீக தகவல்கள். பூஜை அறையில் தெய்வங்களை வடக்கு பார்த்து வைப்பது வாஸ்து சாஸ்திரத்தின்படி சரியில்லை. கடவுள் படங்கள் அல்லது சிலைகளை கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி வைப்பது நல்லது என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. மகாலட்சுமியின் அமர்ந்த நிலையிலான படம் அல்லது விக்கிரகத்தை வீட்டில் வைப்பது நல்லது. மகாலட்சுமி அமர்ந்த நிலையில் இருப்பது செல்வத்திற்கும் நிலையான செழிப்பிற்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானாக அணைவது நல்லது. அதை அணைக்கக்கூடாது. கற்பூரம் முழுமையாக எரிந்து அணைவது தெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைத்ததை குறிக்கும் என்பது ஐதீகம். எலுமிச்சம்பழ தீபத்தை கோவிலில் மட்டும்தான் ஏற்ற வேண்டும் என்று இல்லை, வீடுகளிலும் ஏற்றலாம். எலுமிச்சம்பழ தீபமானது பொதுவாகவே கோயில்களில் தெய்வங்களுக்கு படைப்பதற்காகவும் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டுவதற்காகவும் ஏற்றப்படுகிறது. ஆனால் வீட்டில் உள்ளவர்கள் மன அமைதிக்காகவும் இறை வழிபாட்டிற்காகவும் எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றலாம். வீடுகளிலும் எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றுவது திருஷ்டி தோஷங்களை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கேற்றாமல் கோவிலில் ஏற்றி வழிபடுவதும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிறந்தது. எள்ளை எண்ணெயாக மாற்றி அந்த எண்ணெயை கொண்டு விளக்கேற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு உகந்தது என்று கருதப்படுகிறது. தினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பது சனி பகவானின் அருளை பெற உதவும் என்று நம்பப்படுகிறது. சனிக்கிழமைகளில் சனி பிரதோஷத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி பகவானின் அருள் கிடைக்கும். திருக்கோயிலின் பிரதான வாசல் வழியாகத்தான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். அர்ச்சனை பொருட்களை இடது கையால் எடுத்து செல்லக்கூடாது. கோவிலிலிருந்து வீட்டுக்கு வந்ததும் சிறிது நேரம் கழித்து கை கால் கழுவலாம், ஆனால் குளிக்கக்கூடாது. சுவாமிக்கு எடுக்கும் ஆரத்தியில் சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. மனிதர்களுக்கு எடுக்கும் போது சுண்ணாம்பு சேர்க்கலாம். கோவில் போன்ற தெய்வீகமான இடங்களில் யோசித்தால் நல்ல முடிவுகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கோயில்களில் உள்ள அமைதியான சூழல் மற்றும் நேர்மறை ஆற்றல் ஒருவருக்கு தெளிவான சிந்தனை மற்றும் நல்ல முடிவுகளை எடுக்க உதவும் என்று கருதப்படுகிறது. நல்ல காரியங்கள் பற்றி பேசும்போது எள் அல்லது எண்ணெய் பற்றி பேசக்கூடாது. பேசினால் சுபம் தடைபடும். திருப்பதி, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் போன்ற கோவில் ஸ்தலத்திற்கு சென்றால் அங்கிருந்து நேராக அவரவர் வீட்டுக்குத்தான் செல்ல வேண்டும். இது ஒரு வழக்கம். இதை பின்பற்றுவது நல்லது. ருத்ராட்சம் அணிவோர் இறுதி சடங்குகளுக்கு செல்லும் பொழுது அதை கழற்றி வைத்துவிட்டு தான் செல்ல வேண்டும். சிலர் இறுதி சடங்குகளுக்கு பிறகு ருத்ராட்சத்தை மீண்டும் அணிவதற்கு முன் அதை நீரில் சுத்தம் செய்துவிட்டு அணிவார்கள். கோயில் மூடியிருக்கும் போதும் திருமஞ்சன பூஜையின் போதும் திரையிட்டிருக்கும் போதும் வழிபடக்கூடாது. குங்குமத்தை வலது கை மோதிர விரலில் வைத்துக் கொள்வது நல்லது. குங்குமத்தை வலது கை மோதிர விரலால் வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது.
மோதிர விரல் சகல சௌபாக்கியங்களையும் அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. கட்டை விரல், ஆள்காட்டி விரல், பெருவிரல் மற்றும் சுண்டு விரல் ஆகியவற்றால் குங்குமம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவை வெவ்வேறு பலன்களை கொடுப்பதாக கருதப்படுகிறது. உதாரணமாக கட்டை விரலால் வைத்தால் பண விரயமும், ஆள்கட்டி விரலால் வைத்தால் சந்ததி குறைவும், பெருவிரலால் வைத்தால் பயிர் தானிய குறைவும், சுண்டு விரலால் வைத்தால் புகழ் குறைவும் ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. குங்குமத்தை இடும்போது இடது கையில் குங்குமத்தை வைத்துக்கொண்டு வலது கையை பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும். கோவில்களில் குங்குமத்தை பெறும்போது வலது உள்ளங்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் வலது கை மோதிர விரலால் குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும். குங்குமம் லட்சுமி கடாட்சம் நிறைந்தது என்றும் அதை நெற்றியில் வைத்து கொள்வதன் மூலம் கணவனின் ஆயுள் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. விக்கிரகத்திற்கு தீபாராதனை நடக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு வணங்கக்கூடாது. பெண்கள் மாதவிலக்கின் போது எக்காரணத்தை கொண்டும் பூ வைத்து கொள்ளக்கூடாது. பெண்கள் கிழக்கு திசையை நோக்கி குங்குமத்தை இரண்டு புருவ மத்தியிலும் உச்சந்தலையிலும் வைத்து கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை பகல், வெள்ளிக்கிழமை குத்துவிளக்கை துலக்கக்கூடாது. முன்னோர்களின் படங்கள் தனியாக வைக்கப்பட வேண்டும் என்று கூறுவதற்கு காரணம் அவர்களின் படத்தை கடவுள் படத்திற்கு சமமாக கருதக்கூடாது என்பதே. பூஜை அறை அல்லது படுக்கை அறையை தவிர்த்து வேறு எந்த இடத்திலும் முன்னோர்களின் படங்களை வைத்து வணங்கலாம். ஒரு பெண் கர்ப்பமான ஏழாவது மாதத்திலிருந்து அவள் குழந்தை பெற்ற முப்பதாவது நாள் வரை அவளது ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லுதல் கூடாது. இது கர்ப்பிணி மற்றும் குழந்தையின் உடல் மற்றும் மனநலத்தை பாதுகாக்கும் நோக்கில் சொல்லப்பட்டுள்ளது. தலை குளிக்கும் போது சுமங்கலி பெண்கள் சிறிது மஞ்சளை அரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு பிறகு குளிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இது ஒரு சடங்கு அல்லது சம்பிரதாயம் போல கருதப்படுகிறது. மஞ்சளுக்கு ஆன்மீகத்தில் புனிதத்தன்மை மற்றும் மங்களம் தரும் குணம் இருப்பதாக நம்பப்படுகிறது. சிதம்பரத்தை தரிசித்தாலும், காசியில் இறந்தாலும், திருவாரூரில் பிறந்தாலும், திருவண்ணாமலையை நினைத்தாலும் மோட்சம் கிட்டும் என்பது ஆன்றோர் முடிவு.